யதா பிரவருத்திர் பூதானாம் ஏன சர்வம் இதம் ததம் ஸ்வகர்மணாம் தம் அபியர்ச்ச சித்திம் விந்ததி மாணவாக. இது பகவத்கீதையினுடைய முதல் சரணாகதி. பதினெட்டாம் அத்தியாயத்துல மூன்று விதமான சரணாகதிகளை பத்தி பகவான் பேச போறார். ஒன்று கர்மத்தை செய்பவர்களுடைய சரணாகதி, இரண்டாவது ஞானத்தை பின்பற்றக்கூடிய சரணாகதி, மூன்றாவது பக்தியை பின்பற்றக்கூடிய சரணாகதி அப்படின்னு மூன்று விதமான சரணாகதி பத்தி பேச போறார். ஏன்னா மூன்று விதமான அதிகாரிகள் இருக்காங்கல்ல, எல்லாரும் முதல்ல பக்தர்களா வரப்போறது கிடையாது. அப்போ ஒரு ஞானி, ஒரு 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 கர்மி, ஒரு கர்மத்தை செய்யக்கூடிய நபர் என்ன சரணாகதி பண்ணும் அப்படிங்கிற விஷயத்தை இதுல முதல்ல சொல்றார். என்ன சொல்றாரு? ஸ்வகர்மணாம் தம் அபியர்ச்ச சித்தி விந்ததி மாணவாக. தன்னுடைய கடமையை செய்தே என்ன பண்றான், அந்த கடமையே எனக்கு வழிபாடாக மாற்றி அவன் என்ன பண்றான், உயர்ந்த கதியை அடைகிறான்னு சொல்லி சொல்றான். இங்க சித்திம் அப்படின்னு சொல்லி சொல்றது உயர்ந்த கதி. உயர்ந்த கதி எனக்கு ஞானத்தை அடைகிறான் அப்படின்னு அர்த்தம், மோட்சத்தை கிடையாது. என்ன பண்றான் அவன், தன்னுடைய கடமையே என்ன பண்றான், பூஜையா பண்ண ஆரம்பிக்கிறான். வேற ஒண்ணும் கிடையாது. பூஜைன்னா தனியா ஒண்ணும் கிடையாது. இப்ப கம்பெனில ஒரு ஓனருக்கு பூஜை பண்றாங்க அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? ஒரு கம்பெனியோட ஓனர் வந்து வந்து கடைக்கு வந்திருக்காரு வந்திருக்காரு அப்படின்னா அந்த கம்பெனிக்கு அந்த ஓனருக்கு மாலையை போட்டு அவருக்கு பூஜை எல்லாம் பண்ணி அகர்பத்தி எல்லாம் காட்டுறது, இது பெரிய பூஜை கிடையாது. அந்த தொழிலாளி அந்த முதலாளிக்கு செய்ய வேண்டிய பெரிய பூஜை என்ன தெரியுமா? அந்த தொழிலாளி அந்த முதலாளி கொடுத்த வேலையை சரியா செஞ்சார் அப்படின்னா அதுவே பெரிய பூஜை. என்ன பண்ண தேவையில்ல, தனியா உட்காந்து பூஜை பண்ணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அதே போல நாம் பகவானுக்கு தனியா பூஜை பண்ணும் அப்படிங்கிறது கிடையாது. நமக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்யறது என்னதான், பகவானுக்கு நாம் செய்யக்கூடிய பெரிய பூஜை தான். இப்ப அப்பா அம்மாவுக்கு நாம என்ன பெரிய பூஜை பண்ணிட முடியும்? என்ன பண்றாங்க நிறைய பேர் வந்து ஃபாதர்ஸ் டே மதர்ஸ் டே எல்லாம் கொண்டாடுறாங்க. சோ அப்பா அம்மாவுக்கு நீங்க தனியா என்ன கொண்டாட தேவையில்லை, ஃபாதர்ஸ் டே மதர்ஸ் டே எல்லாம் கொண்டாட தேவையில்லை. என்ன பண்ணா போதும், அப்பா அம்மா சொல்ற பேச்ச கேட்டாவே போதும் இல்லையா? இதுக்கு நம்ம தனியா சொல்ல தேவையில்லை. Happy mother's day, happy father's day, I love you father, I love you father mother சொல்லவே தேவையில்லை. இதெல்லாம் எங்க தெரியும்? அவங்க சொல்றதை செஞ்சா தெரியும் இல்லையா? அதான் பகவான் சொல்றாரு, நீங்க தனியா ஒண்ணும் பண்ண தேவையில்லப்பா எனக்கு பூஜை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன் இல்ல, உனக்கு நான் கொடுத்துருக்கேன் ஒரு கடமையை, அந்த கடமையை நீ எனக்காக செஞ்சாவே போதும், அதுவே பெரிய பூஜை பான்னு சொல்லி சொல்றாரு. நம்ம வீட்டுல சொல்லுவோம் இல்லையா, அப்பா நீ தனியா ஒண்ணும் பண்ணிடாதப்பா, நான் சொல்ற பேச்சு கேளுப்பா, அதுவே நீ செய்யாத எனக்கு பெரிய உதவின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? அந்த அளவுக்கு பகவான் இங்க வந்து சொல்றார். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்முடைய கடமையை நம்ம சரியா செய்யணும். ஆனா மனதளவுல புத்தியில நம்ம என்ன பண்ணுவோம், அதை பகவானுக்காக அர்ப்பணமா என்ன பண்ண முடியும், கடமையை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். சொல்லி முடிச்சுட்டு அர்ஜுனா ஸ்ரேயான் ஸ்வதர்மான் விகுணான் பரதர்மா ஸ்வனுஷ்டிதா ஸ்வபாவ நியதம் கர்ம குர்வன் நாப்னோதி கில்பிஷம். நீ என்ன தெரியுமா நினைக்கிறப்ப, மற்றவங்களுடைய கடமை உயர்ந்தது உன்னுடைய கடமை தாழ்ந்ததுன்னு நினைக்கிற. எந்த கடமையும் உயர்ந்ததும் கிடையாது, எந்த கடமையும் தாழ்ந்ததும் கிடையாது. அவர்களுடைய கடமை தான் உயர்ந்தது.
நீ என்ன நினைக்கிற தெரியுமா? நான் வந்து சண்டை போடுறது, போர் புரியறது ரொம்ப தாழ்ந்த கடமை. ஒரு பிராமணனை போல என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் விட்டுட்டு நான் காட்டுக்கு போயிட்டு தவம் பண்றது உயர்ந்த கடமை நினைச்சிட்டு இருக்க. நீ எப்படி நினைக்கிற? எல்லா கடமையிலும் என்ன இருக்கு? உயர்வு இருக்கு, தாழ்வு இருக்கு. ஒரு பிராமணனுடைய கடமையில என்ன இருக்கு அப்படின்னா உயர்வு தாழ்வு அப்படிங்கிறது இருக்கு. ஒரு பிராமணன் மட்டும் என்ன பண்றது கிடையாது, எல்லாத்தையுமே சிறந்ததா பண்ணவும் முடியாது. ஒரு பிராமணன் என்ன பண்றான் அப்படின்னா அவனுக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்யறான். அதுலயும் என்ன குற்றங்கள் நிறைய இருக்கு. ஆக உயர்வு உயர்வு தாழ்வு அப்படிங்கிறது நம்முடைய கடமையில கிடையாதுப்பா. அதை நாம் யாருக்காக பண்றோம் அப்படிங்கிறதுலாம் இருக்கு. அதனால என்ன நினைக்காத, போர் புரியறது ரொம்ப தாழ்ந்த கடமையை நினைக்காது. பிராமணனுடைய கடமை தான் உயர், பூஜை பண்றதுதான் உயர்ந்தது, போர் புரிவது தாழ்ந்தது அப்படின்னு நினைக்காது. உனக்கு என்ன கடமை கொடுத்திருக்கணும் அதுதான் உனக்கு சிறந்தது. இதுல உயர்வு தாழ்வு அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. ஒரு உடம்பு இருக்கு அப்படின்னா உடம்புல நாலு பாகம் இருக்கு. நாலு பாகம் என்ன பண்ணுது? நாலு கடமை பண்ணுது. தலை யோசிக்குது, கை வேலை செய்யுது, வயிறு சாப்பிட்டு ஜீரணம் வைக்குது, கால் நடக்குது. இந்த உடம்பையே தூக்கி நடந்துட்டு இருக்கு. இதுல எது முக்கியம் எது முக்கியம்னு சொல்ல முடியுமா? கால் கீழே இருக்கு, கால் முக்கியம் கிடையாது, தலை மட்டும் தான் முக்கியம் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. தலையும் முக்கியம், கையும் முக்கியம், வயிறும் முக்கியம், காலும் முக்கியம். அதாவது அதனுடைய வேலையை பண்ணிட்டு இருக்கு, அவ்வளவுதான். இதுல உயர்வு தாழ்வு எதுவும் கிடையாது. அதனால உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை நீ செஞ்சிட்டு இருப்பா, அதுதான் உயர்ந்தது. அதை விட்டுட்டு என்ன பண்ணாத, மற்றவங்களுடைய கடமையை பார்த்து ஆசைப்படாத. நான் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ அதுக்கு போகாத உம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்லி முடிக்கிறார். சொல்லி முடிச்சுட்டு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு கடமையிலையும் கண்டிப்பா என்ன இருக்கும் அப்படின்னா குற்றங்கள் இருக்கணும். அதனால நீ வேலையை விட்டுறாத, வேலையை விடாம அந்த வேலையிலிருந்து வரக்கூடிய பலனை மட்டும் என்ன பண்ணு விடுன்னு சொல்லி சொல்றார். சகஜம் கர்ம கௌந்தேய சதோஷம் அப்பி ந த்யஜேத் சர்வாரம்பஹி தோஷேன தூமேனாக்னிர் இவாவிருதஹ அசக்த புத்தி சர்வத்ர ஜிதாத்மா விகதஸ்பிருஹ நைஷ்கர்மிய சித்திம் பரமாம் சந்நியாசே ஞானி அதிகச்சதி. எவனுடைய எவனொருவனுடைய புத்தியானது உம் பற்று இல்லாம இருக்கோ, எவன் எவனொருவனுடைய மனதானது சுய கட்டுப்பாட்டுல இருக்கோ, எவன் ஒருவன் இந்த உலக சுகம் அப்படின்ற ஆசையை விட்டு விட்டு அவன் தன்னுடைய கடமையை செய்ய ஆரம்பி செய்ய ஆரம்பிக்கிறானோ அவன் என்ன பண்றான், ரொம்ப சீக்கிரமா ஞானத்தை பெறுகிறான் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதனால கடமையை பகவான் எங்கேயும் விட சொல்ல, கடமையை சரியா செய்யுங்கன்னு தான் சொல்லி சொல்றார். கடமையை விட முடியாது, கடமை நம்மளை விட்டு தானா போகணும். கடமை விட சொன்னோம் அப்படின்னா அது ரொம்ப ஈஸியா மக்கள் எல்லாரும் பண்ணிடுவாங்க. கடமை விட சொல்லிட்டாரு பகவான், எல்லாத்தையும் விட்டுக்கடா அப்படின்னு சொல்லி விட்டு போயிடுவாங்க. கடமை விட சொல்றது பெரிய விஷயம் கிடையாது. பகவான் எங்கேயும் அதை சொல்லவே இல்லை. கடமையை சரியா செய், கடமையை சரியா செய், கடமையை சரியா செய். நீ எப்ப கடமையை சரியா செய்யறியோ அது உன்னை விட்டு தானாக விலகிவிடும் அப்படின்னு தான் என்ன பண்றாரு கிருஷ்ணன் சொல்ல ஆரம்பிக்கிறார். அதனால என்ன பண்ணு, உன்னுடைய கடமைகள் நீ உன்னோட இயற்கைக்கு ஏற்றாற்போல் என்ன பண்ணு, செய்ய ஆரம்பி அப்படின்னு சொல்ற. சொல்லி முடிச்சுட்டு இப்ப அப்படி செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா அவனுக்கு ஆத்ம ஞானம் ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப இந்த ஆத்ம ஞானம் அப்படின்னா என்ன அப்படிங்கறத என்ன பண்றாரு கிருஷ்ணர் கடைசியா சொல்லி முடிக்க போறார். இந்த ஆத்ம ஞானம் உனக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எப்படி கிடைக்குமா? சத்வகுண புத்தியோட சத்வகுண உறுதியோட புலன்களை அனுபவிக்கணும் அப்படின்ற ஆசை இல்லாம விருப்பு வெறுப்பு அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் என்ன பண்றான், தனி நபராக, தனி நபர் அப்படின்னா எப்பயுமே வந்து எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கணும் அப்படின்ற எண்ணம் எல்லாம் கொஞ்சம் அப்பப்ப சுய ஆலோசனையோட குறைவாக சாப்பிட்டு குறைவாக சரியான விஷயத்த பேசி தன்னுடைய பேச்சினாலையும் தன்னுடைய மனதையும் தன்னுடைய புத்தியும் தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சுட்டு இருந்து எப்பயும் பகவானுடைய சிந்தனையிலே இருந்து பற்றின்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து ஈடுபட்டு நான் செய்பவன் அப்படின்ற எண்ணம் இல்லாம, அதே போல கோபம், காமம், இது என்னுடைய எனக்கு சொந்தமானது அப்படிங்கிற விஷயங்கள்ல இருந்து கொஞ்சம் தூரமா இருந்து உலக பந்தங்கள்ல இருந்து கொஞ்சம் தூரமா இருக்காரு. எப்ப பார்த்தாலும் இந்த உலகத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்க அவங்களுடைய விஷயங்கள் இருந்து தூரமா இருந்து அவன் என்ன பண்றான், தன்னுடைய கடமையை செய்ய ஆரம்பிச்சான் அப்படின்னு அவன் என்ன பண்ண முடியும், ரொம்ப சீக்கிரமாவே ஆத்மாவை உணர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்ப இங்க பகவான் என்ன சொல்ல முயற்சி பண்றாரு அப்படின்னா, நீ பக்தன் ஆகிறதுக்கு முன்னாடி முதல்ல நல்ல மனுஷனாகணும்னு சொல்லி சொல்றாரு. வேற ஒண்ணும் கிடையாது. பக்தன் அப்புறம் மாறிக்கலாம். நீ நல்ல மனுஷனா இருந்தனா என்ன இல்ல, ஆட்டோமேட்டிக்கா நல்ல பக்தனா மாறிடுவேன். நீ நல்ல மனுஷனா இல்ல அப்படின்னா நல்ல பக்தனாவே மாற முடியாது. அதனால என்ன பண்றாரு, ஒரு நல்ல மனிதன் எப்படி செயல்படணும் அப்படிங்கிற விஷயத்த முதல்ல சொல்லி முடிக்கிறார். இப்படியாக நீ செய்ய ஆரம்பிச்ச அப்படின்னு என்ன பண்ண முடியும், நீ கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஆத்மாவை உணர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்ற.